எங்கேருந்தோ வந்து இங்கே இருக்கிறவனுங்களாம் அடிக்கணுமா? அடிக்கணுன்ட்டு எப்படி குரல் குத்துட்டு இருக்கிறாரு பாருங்க. இவனுங்க விடுவானுங்களா? இவனுங்க ஒருத்தன் ரெண்டு பேராக இருக்கிறானுங்க, எத்தனை பேர் இருக்கிறானுங்க. உன்னை பொழந்து கட்டிடுவானுங்க. ஒழுங்கா நீ வீட்டுக்கு போயிடு, ஒழுங்கா உங்கள் வீட்டுக்கு போடா. ஏன் போக மாட்டா? கிளம்பு நீ. அங்கே பாரு எத்தனை பேர் இருக்கானுங்கன்ட்டு. உன்னை கடிச்சு குதறிடுவானுங்க, கிளம்பு நீ. மேலே ஏறி குதிச்சிட்டான். இப்போ தேவையில்லாமல் ரெண்டு பேருக்கும் சண்டை வரப்போகுது. இவ்வளோ நேரம் போடா போடா நம்ம கேட்டானுங்களா? அந்த பக்கம் ஊழ்ந்தானுங்கன்னா மண்டை மாலையில் நொறுங்கிரும். சொல்கிற பேச்சே கேட்காம எப்படி சண்டை போடுறானுங்க பாருங்களேன். வால் பாருங்க மோராவுக்கு, ஒரு கால் நொண்டி ஏற்கனவே. எப்படி டென்ஷனாக இருக்கான் பாருங்க. விட்டால் அடித்து மண்டை மண்டையெல்லாம் உடச்சிருவான் போல இருக்கான். அந்த அளவுக்கு டென்ஷனாக இருக்கான் மோரா. இவன் அதுக்கு மேலே அங்கே பாருங்க என்ன பேசுகிறானே தெரியல, சவுண்டே பேசுகிறான்.
வாயில பபிள் கம் போட்டு மென்னுட்டு இருக்கு.
பாரு.
எதுக்குடா வெறும் வாயில பீடா போட்டுட்டு இருக்க?
டேய், இப்போ ரெண்டு பேரும் போறீங்களா என்னடா? உங்கள் பஞ்சாயத்தில் இங்கே காலங்காத்தால பார்த்துட்டு இருக்க முடியாது. வேறு வேறு. எப்படி பண்ணுறானுங்க பாருங்க. அம்மா மோரா இறக்குமா பார்த்தீங்களா? மோபி மோரா எப்படி ரெடியாக இருக்கான் பாருங்க. கூட்டிகிட்டு போயிட்டா பாப்பா கீழே அவனை. ஆனால் ரெடியாக மோபியை முறைச்சின்னு இருக்கிறான். பாருங்க, விட்டா மோபிக்கு அடி விழுந்துரும் போல இருக்கு. மோபி மாதிரியே இருக்கிறதுனால மோபியை முறைக்கிறான்.